செஞ்ச தப்புக்கு பிள்ளை மாட்டிக்கிட்டோம் நம்ம.
டேய் நண்பா வாங்கடா வாங்கடா. எங்க நான் வாங்க மாட்டேன், வாங்கடா தாலி வாங்கடா. போ.
இத வாங்குறதுக்குள்ள எவ்வளவு இருக்கு கட்டிங் 70 ரூபாய்க்கு எவ்வளவு கஷ்டப்படுறேன்.
இல்ல அதிலே கிடைக்கிறாங்க.
சரி, எங்களோட உயிரோட விட்டுடா, நாங்க போயிட்டு வரோம்.
அவன் நம்பிக்கை தானே அவன்.
எங்களை இனிமே எதுவும் பண்ணாத.
இங்க பாரு, இருக்கிற சொத்து பூரா எங்கிட்ட கொடுத்துரு.
ம்,
உன் புருஷனுக்கு உனக்கு ஒன்றும் இடம் இல்லை.
சரிடா.
எங்க போ.
சரி சின்னையா.
போய் தெருவில் பிச்சை எடுங்க போங்க.
நம்ம இவ்வளவு கேட்டு வாங்கி தரல. ஏய், உனக்கு எவ்வளவு ரப்பரு?
ஏய் ஏய், ரப்பரா? ஏண்டா ரப்பர் தான்டா இருக்கு, பவுனெல்லாம் புடுங்கிட்டு இருக்கோம்.
ஏய், அப்ப நேரம் கேட்காம கொடுக்கணும். இவ்வளவுக்கு கெஞ்சதா இருக்க?
ஆமா.
ஏண்டா கிழவா?
ஏண்டா ஏய்,
டேய் டேய்
அப்புறம் என்னடா பண்ண போறீங்க?
ஏண்டா ஆளை வச்சு அடிக்கிறியாடா?
எடு எடு
இந்த கிழவனுக்கு கீழே இருக்குடா.
அதான் ரப்பர்லாம் வாங்கிக்கிறீங்களா?
ஏய் என்ன ஏய் என்ன
எடு. ஆ, அடி நண்பா.
ரப்பரா?
வாங்க போயிடுவோம்.
ஏய் ஏய்
விடுங்கடா அவரை. ஐயோ, அவர் உயிரோட இருக்காதுங்க.
ஏய் ஏய்
டேய் டேய் நண்பா, இந்த கிழவனு கிழவிங்க வீட்டுல இருக்க கூடாது.
ஆ ஏய், வந்துச்சு வந்துச்சு.
வாங்க வாங்க.
போடா. ஏய் எங்க போடா. ஏய்
ஏய், விட்டுருங்கடா அவரை, விட்டுருங்கடா அவரை, விட்டுருங்கடா.
ஏய் போடா.
ஐயோ
இங்க பாரு, இனிமே இந்த வீட்டுல இருந்தீங்கன்னா வீட்டோட தீ வச்சு கொளுத்திடுவோம்.
வாங்க, எங்கேயாச்சும் போய் நம்ம பொழைச்சுக்கலாம்.
ரெண்டு பேரும் இல்லப்பா, உயிரோட.
ஓடு ஓ தெருவோட
ரெண்டு பேரும் இருக்கக்கூடாது.
வாங்க வாங்க போயிடலாம்.
ஓடு ஓடு தர்றேன் பிச்சை குடிச்சு ஓடு.
எங்கேயாச்சும் போய் பொழைச்சுக்கலாம். வாங்க.
ஏய் ஓடு ஓடு ஓடு.
ஏய் ஏய் நண்பா,
நண்பா, என்னோட நண்பா, என்னோட அந்த சனியை தொலைஞ்சிடான். போடா, உன்னை பிடிச்ச சனியை தொலைஞ்சிடான்.
இதோட முடிஞ்சுச்சு.
இங்க பாரு, இனிமே நம்ம தான் இந்த கண்ணபுரத்துல ஜமீன்தார் நான் தான்.
ராஜா.
டேய் ஜமீன்தார் நான் தான்டா. எனக்கு பின்னாடி எல்லாருமே.
ஆமா, குடும்பமா இருப்போம்.
போலாமா? ஏய் வாட போலாம்.
அண்ணா அண்ணே, நான் பத்தாயிரத்து தங்கமணி வரல. என்ன அதாவது சாமி கூழ ஊத்த போறாங்க. இந்த கூழை வாங்கி குடித்தால் எந்த கஷ்டமாக இருந்தாலும் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் விலகும் என்பது ஐதீகம். எல்லாம் எந்திரிக்க சாமி, எல்லாம் தூங்குறாங்க பாருங்க, எழுப்புங்க எழுப்புங்க சாமி. இந்த தெய்வ கூழ குடித்தால் எல்லா கஷ்டமும் நீங்கிவிடும். தீய சக்தி மாறி தெய்வ சக்தி பாருங்க. யார் தூங்குறது? கூழ் வாங்கி குடிங்க. எல்லாம் எழுப்புறீங்க. அங்க பாருங்க, அங்க தூங்குறாங்க பாருங்க, எழுப்புறீங்க. பதவி எழுப்புறீங்க சாமி. ஆமா, நீ படு காத்துல நாங்க பாட்டு படு தூங்குறோம் தூங்குறீங்க. எழுந்துறீங்க சாமி. ஆ
செல்லம்மா, நம்ம பையனை 10 மாசம் சுமந்து பெத்ததுக்கு நமக்கு கிடைச்ச தண்டனையை பாத்தியா?
நம்மளுக்கு இதுக்கு வேணும்.
வீட்டை இழந்து, ஊரை இழந்து, சொத்து சுகம் எல்லாம் இழந்துட்டோம். கடைசியில அவன் ஒருத்தன் தான் இருந்தான். அவனும் என்னை விட்டு நீங்க போயிருங்கன்னு சொல்லிட்டான். இனிமேல் நமக்கு எதுவுமே இல்லை. இதோ பாரு, பக்கத்துல இருக்க இந்த மாரியம்மன் ஆலயமா இருக்கு பாரு. அந்த ஆலயத்துக்கு போயாவது நம்ம ரெண்டு பேரும் இருப்போம்.
வாங்க.
யாராவது வந்தா அவங்கள பார்த்து நமக்கு துணையா இருப்போம்.
வாங்க சாமி, போகலாம்.
அம்மா.
உங்க மகன் உங்களை அடிச்சு வீட்டை விட்டு துரத்தி வீதியில வந்து நிக்கிற நீங்க.
ஆ. ஆமாம்மா.
நான் கொஞ்ச நேரம் உங்களை பார்த்துட்டே இருந்தேன்.
பாத்தீங்களா?
ஆமா.
ஆ.
அவன் போயிட்டு போறான்.
சரிம்மா.
நீங்க கவலைப்படாதீங்க.
என்னம்மா சொல்ற?
இனிமேல் நான் உங்களுக்கு பிள்ளையா இருந்து உங்களுக்கு.